சேலத்தில் பிரச்சாரத்தின்போது தாம் பணம் கொடுத்ததாக வெளியான தகவலையும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மறுத்துள்ளார். பழம் வாங்கியதற்காகவே பணம் கொடுத்ததாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார்.
சார், இன்று நான் வந்து சேலத்துல நடந்து கடை வீதியில ஓட்டு கேட்டுட்டு போயிருந்தேன் சார். அப்போ ஒரு பழக்கடைக்கு போய் பாக்கு கேட்கின்ற பொழுது அந்த பழக்கடை உரிமையாளர் ஒரு பழம் கொடுத்தாங்க. அந்த பழத்துக்கு உண்டான பணத்தை நான் அவர் கையில் கொடுத்தேன். அதை பழத்தை வாங்கினது காட்டுறதில்ல, பணத்தை கொடுத்ததுதான் காட்டிட்டு இருக்கிறாங்க. தவறான செய்தியை சித்தரிச்சு காட்டுறாங்க. இது நான் எப்பொழுதுமே எந்த பொருள் வாங்கினாலும் பணம் கொடுத்து தான் வாங்குறது பழக்கம். அந்த அடிப்படையில அந்த பணத்துக்கு உண்டான பணத்தை நான் அந்த உரிமையாளர் கொடுத்தேன். இதுதான் நடந்தது. என்னுடன் வந்து எல்லா பத்திரிகையாளரும் வந்தாங்க, ஊடக நண்பர் வந்தாங்க, எல்லா ஊடகத்திலையும் இது பதிவாகிருக்கு. நான் பழம் வாங்குறேன் கடையில, அந்த பழத்துக்கு உண்டான பணத்தை கொடுக்குறேன். திமுக மாதிரி நாங்க ஓசில் வாங்குறது இல்ல, ஓசில பிரியாணி சாப்பிடுறது இல்ல, ஓசில புரோட்டா சாப்பிடுறது இல்ல. பணம் கேட்டா திராவிட முன்னேற்றங்கள் அடிக்கிறாங்க. நாங்க அப்படி இல்லை. பணம் அந்த எந்த பொருள் வாங்கணுமோ அந்த பொருளுக்கு உண்டான பணத்தை கொடுக்குறோம். ஆனா பொருளை வாங்குறத காட்டுறது இல்ல, பொருளுக்கு உண்டான பணத்தை கொடுத்து மட்டும் தான் காட்டுறாங்க. ஆக இப்படிப்பட்ட வந்து செய்தி அவதூறான செய்தியை திமுக ஊடகத்துல பரப்பிட்டு இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.